தான் நிறைய இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தான் வந்து புத்திசாலித்தனமாக யோசித்து ஒதுங்கி போயிடணும். இல்லைனாக்கா அவங்க அவங்க மேலே இருக்க சேரெலாம் நம்ம மேலேயும் தான் ஒட்டும். அது நமக்கும் தான் அசிங்கம். அதுதான் இந்த கதையோட மாறல். ஹலோ. ஓகே, அடுத்த கதைக்கு போவோமா? காகமும் நாய்க்குட்டியும். அடுத்த கதை. ஒரு வீட்டில் நாய்க்குட்டி ஒன்று எடுத்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த நாய்க்குட்டி காகத்து கூட ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஒரு நாள் அந்த காக்கா வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அந்த நாய்க்குட்டி அந்த காக்கா கிட்டே போயிட்டு, காக்கா காக்கா ஏன் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த காக்கா, மனிதர்கள் மற்ற பறவைகளை அன்போடு வளர்க்குறாங்க, அவங்க அந்த பறவைங்களோட செயல்களை வந்து பாராட்டுறாங்க, ஆனால் என்னை மட்டும் வெறுத்து ஒதுக்குறாங்க, கல்லை எடுத்து என் மேலே வீசுகிறாங்க, ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக நாய்க்குட்டிக்கிட்ட சொல்லிச்சாம். அதுக்கு காரணம் உங்களோட தீய குணங்கள் தான். அதை நீங்கள் இல்லாமல் செஞ்சீங்கன்னா உங்களையும் அன்பாக நடத்துவாங்க அப்படின்னு நாய்க்குட்டி காக்காட்ட சொல்லிச்சாம். அப்படி என்ன எங்ககிட்ட கெட்ட குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வந்து நாய்கிட்ட கேட்குது. கடமை, சுத்தம், இப்படி பல நல்ல குணங்கள் வந்து எங்ககிட்ட இருக்குது, அதில் வந்து நாங்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நாய்க்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுது. அப்போ நாய் சொல்லுது, ஆமாம் உண்மைதான், அது நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி காக்கா சொல்லுது, யாராவது சாப்பாடு வச்சாக்கா நாங்கள் வந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அந்த பண்பையே நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற பண்பையே கற்று தந்ததே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா பெருமையாக சொல்லுது. ஆமாம் அதுவும் உண்மைதான் அப்படின்ட்டு நாய்க்குட்டி ஒத்துக்குது. இப்படி நல்ல குணம்லாம் எங்ககிட்ட இருந்தும் மற்ற பறவைகள்லாம் மதிப்பு கொடுக்குறாங்க, அந்த மதிப்பு வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி காக்கா சோகமாக இருக்குது. குயில் கூவும்போது அது நல்லா இனிமையாக இருக்குது அப்படின்னு ரசிக்கிறாங்க. அதே மாதிரி மயில் தோகையை விரித்து ஆடும்போது அழகாக இருக்குது அப்படின்னு பாராட்டுறாங்க. அதே மாதிரி கிளியை வந்து வீட்டில் வளர்த்து பேச கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் எவ்வளோ நல்ல குணங்கள்லாம் எங்ககிட்ட இருந்தும் எங்களை கண்டாலே துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி காக்கா வந்து நாய்க்குட்டிக்கிட்ட கேட்குது. அதுக்கு நாய்க்குட்டி சொல்லி, ஏன்னா நான் சொல்கிறேன், உங்ககிட்ட எவ்வளோ நல்ல குணம் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்க தீய குணங்களால் தான் மனுஷங்க உங்களை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாய்க்குட்டி சொல்லுது. அப்படி என்ன தீய குணம் எங்ககிட்ட இருக்குது அப்படின்ட்டு காக்கா வந்து நாய்க்குட்டியை கேட்குது. அப்போ சொல்லுது, நாய்க்குட்டி சொல்லுது, நீங்கள் திருடுவீங்க, அதே மாதிரி ஏமாற்றுவீங்க, அந்த தீய குணம் உங்ககிட்ட இருக்கிறதால தான் மனுஷங்க வந்து உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாய்க்குட்டி வந்து காக்கா கிட்ட சொல்லுச்சு. அதை கேட்டு அப்படியே காக்கா தலையை கீழே தொங்க போட்டுச்சு. அதனால் ஒருத்தவங்க கிட்ட எவ்வளோ நல்ல பண்புகள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட 1 2 கெட்ட செயல்கள் இருந்துச்சுன்னா அவங்க நல்ல பண்புகள் வந்து பெருசாக வெளியில் தெரியாது. அவங்க என்ன கெட்டது பண்ணுறாங்களோ அதுதான் பெருசாக தெரியும். அதனால் நம்ம நல்ல பண்புகளை வளர்த்துக்கணும், தீய பழக்கங்கள்லாம் விட்டுறணும். நல்லா இருக்காக்கா?